Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு டாப்பிக்கை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய முதல் நாளானது வருது. புரட்டாசி மாதங்கிறது சூரியன் கன்னி ராசியில் பயணம் செய்யக்கூடிய மாதம். இந்த மாதத்தை கன்னி மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள் அன்னைக்கு பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி புரட்டாசியுடைய முதல் நாள் வர்றதுனால இது புரட்டாசி பௌர்ணமியாக கருதப்படுது. அதுவும் இந்த பௌர்ணமி செவ்வாய்க்கிழமை அதுவுமா வருது. அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி ஒரு பயங்கரமான பௌர்ணமியாக கருதப்படுது. நம்ம வாழ்க்கையில் நமக்கு நிறைய வகையான தடைகளானது இருக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மெயினாக இருக்கக்கூடிய தடை என்னன்னா கல்யாண தடை தான். ஸோ திருமண தடைக்கு மெயினாக இருக்கக்கூடிய தோஷம் என்னன்னா செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷத்தை போக்குவதற்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தீபம் வந்து ஏற்றணும். அதாவது குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கவும், திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு திருமண தடையை நீக்கவும் ஒரு எளிய தீப பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த தீப பரிகார வழிபாடு ஒவ்வொருவருக்குமே வந்து ப்ராப்ளங்களை சால்வ் பண்ணும். அதனால் கண்டிப்பாக வந்து வம்சம் விருத்தி அடையிறதுக்கும் திருமண தடையை நீக்கவும் இந்த எளிய தீப பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பௌர்ணமி அன்னைக்கு இந்த தீப பரிகாரத்தை பண்ணுங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இனி வசந்தம் வந்து வீசும். ஸோ செவ்வாய் தோஷம்லாம் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு எளிதில் திருமண வரன் அமையாது. அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருமண வரன் அமையிறது மட்டும் இல்லாமல் குழந்தை வரமும் கிடைக்காது. ஸோ இந்த ரெண்டு வரத்தையும் பெறுவதற்கு நாம் வந்து இது போல் ஸ்பெஷல் பௌர்ணமி நாளில் பரிகாரம் வந்து செய்யணும். அதுவும் இந்த தீப பரிகாரத்தை வலிந்து செய்யணும். இந்த எளிய தீப பரிகாரம்லாம் இந்த மாதிரி ஸ்பெஷல் நாளில் செய்யும்போது பவர் இதுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு முறை நீங்கள் வந்து செய்து பாருங்கள். எத்தனையோ பரிகாரங்களை செய்திருப்பீங்க, அப்பயும் திருமணம் குழந்தை இல்லாமல் இருப்பீங்க. அப்படியெல்லாம் இருக்கிறவங்க இதெல்லாம் என்ன பரிகாரம் அப்படின்ட்டு விட்டுறாமல் நம்பிக்கையோட ஒரே ஒரு முறை இந்த பௌர்ணமியில் செய்து பாருங்கள். ஏன்னா இந்த பௌர்ணமி சாதாரணமாக வரக்கூடிய நாளில் வந்து பௌர்ணமி வரல, செவ்வாய்க்கிழமை வந்திருக்கு. அதுவும் புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி. அதனால் இது ஒரு பயங்கரமான பௌர்ணமியாக கருதப்படுது. ஸோ இந்த பௌர்ணமியில் நாம் என்ன மாதிரி வழிபாடு செய்தாலும் நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால தான் வம்சம் விருத்தி அடைவதற்கும் திருமண தடை நீக்கிறதுக்கும் இந்த தீப வழிபாட்டை பற்றி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சரி வாங்க, என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது என்ன இந்த பரிகாரத்துடைய நோக்கங்கிறதையும் இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறதையும் இப்போ நாம் பார்க்கலாம். கடந்த சதாப்தங்களை போல் அல்லாமல் தற்போது இளைய தலைமுறையினர் பெற்றோர்களுக்கு நிச்சயித்த வரன்களை கைப்பிடிப்பதில்லை. அதாவது பழைய காலத்தெல்லாம் ஈஸியாக எல்லாம் இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு பெற்றோர்களுக்கு நிச்சயித்த வரன்களை கைப்பிடிக்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. காதலித்து திருமணம் செய்து கொள்வதில் தான் நிறைய இன்ட்ரெஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம் என்பது இறைவனுடைய வரம் என்பதை உணராமல் குழந்தை பெற்றோரையும் பொருளாதார தன்னிறைவு அடைந்த பிறகுதான் தள்ளி வைத்து விடுகிறாங்க. அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல அந்த காலத்தில் மாதிரி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாராலையும் டக்குன்னு வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொள்ள முடியல. காரணம் என்னன்னா ரொம்ப டஃப்பாக போயிட்டுருக்கக்கூடிய உலகமாக இருக்குது. அதுலேயும் நிறைய பேர் காதலித்து திருமணம் செய்து கொள்வதில் இப்போ இருக்கிறவங்க நிறைய இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. காட்டுறது தப்பு கிடையாது. ஜாதகம் இதெல்லாம் எதுவும் பார்க்காம கல்யாணம் பண்ணிடுறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய குழந்தைங்கிற இதில் வந்து ரொம்ப தடுமாற்றம் ஆகுது. குழந்தைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாம் நம்ம கையில் இருக்குன்னு நினைக்கிறோம். என்னதான் நம்ம கையில் இருந்தாலும் நமக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவனுடைய சக்தி நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் குழந்தை வரமும் கிடைக்கும். ஸோ குழந்தை வரம் கிடைக்காமையும் நிறைய பேர் திண்டாடுறோம். இது மாதிரி பலவிதமான ப்ராப்ளங்களை இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் புதுமண தம்பதிகள் இணைந்து உருவாக்கக்கூடிய குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது இப்போ இருக்கக்கூடிய நாட்கட்டத்தில் நிறைய பேருக்கு இல்லாமல் மனக்குறை தான் வந்து நிறைய நீடிக்குது. பெற்றோர்களும் இது தொடர்பாக ஒரு எல்லைக்கு மேலே தங்களது மகனையோ மகளையோ வற்புறுத்துறதுக்கும் முடியாமல் விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரியான பல ப்ராப்ளங்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய டைமில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவே வந்து உறுதுணையாக இருக்கும். ஸோ குடும்பத்தில் முன்னோர்களுடைய ஆசி தடை இருந்ததுனா தான் இந்த மாதிரியான ப்ராப்ளம் ஏற்படும். அத்தோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் பரம்பரை பரம்பரையாக நீடித்து வரக்கூடிய மகிழ்ச்சி குறையாமல் இருக்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த தலைமுறையினர் கரெக்டாக ஆன்மீகத்தில் சில விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை இந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி வாங்க, இந்த பௌர்ணமி அன்னைக்கு என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய வீட்டு பூஜையை முதல் நாளே சுத்தம் செய்து கொள்ளுங்க. இப்போ வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பௌர்ணமியாக திங்கக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டில் ஏதாவது ஒரு நாள் பார்த்து வீட்டு பூஜையை சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்புறம் பச்சரிசி மாவுனால் உங்கள் ராசி கட்டம் ஒன்றை வரைந்து கொள்ளுங்க. உங்களோட ராசி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ராசி கட்டம் என்னங்கிறது நெட்டில் போட்டிங்கன்னா அந்த வரைபடம் வரையும். அதை அப்படியே நீங்கள் வந்து பூஜை அறையில் மாவினால் வந்து போட்டுருங்க. அதாவது பச்சரிசி மாவினால் உங்கள் ராசி கட்டம் வந்து வரைந்து கொள்ளுங்க. பச்சரிசி மாவோடு தண்ணீர் சேர்த்து கொண்டீங்கன்னாவே பச்சரிசி மாவு தயார். ஸோ அந்த மாவை கொண்டு வரைந்துருங்க. ஓரளவு உங்கள் பூஜை அறையில் விஷாலமான முறையில் நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை சிம்பிளாக போட்டாலும் சரி, இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா உங்கள் வீட்டுடைய ஹாலில் நடுப்பகுதியில் வந்து நீங்கள் இதை போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க பூஜையிலே வந்து போட்டுக்கொள்ளுங்க.
போட்டதுக்கு பின்னாடி அதில் மஞ்சள் பொடியை வந்து கொஞ்சம் தூவிக்கோங்க. மஞ்சள் பொடியை தூவி மஞ்சள் பொடியால் அந்த கட்டத்துக்கு மேலே வட்டத்தை ஒன்று வரைந்துக்குங்க. அதுக்கப்புறம் பன்னிரெண்டு அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க. அந்த பன்னிரெண்டு அகல் விளக்குகளுக்கும் சந்தன குங்குமம் வைத்து அதை அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த வட்டத்திற்குள் அந்த பன்னிரெண்டு விளக்குகளையும் அலங்காரம் பண்ணதை வைத்து விடுங்க. அந்த அகல் விளக்குல சுத்தமான பசு நெய்யை மட்டும்தான் ஊற்றணும். பசு நெய்யை தவிர வேற எதுவும் வந்து பயன்படுத்தக்கூடாது. பசு நெய் மட்டும்தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஊற்றணும். பசு நெய்யை ஊற்றுனதுக்கு பின்னாடி பஞ்சு திரி வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தாமரைத்தண்டு திரியையும் வந்து போட்டுருங்க. பஞ்சு திரி, தாமரை திரி இந்த ரெண்டையும் சேர்த்து போட்டிங்கன்னா நல்லது. அதனால தான் ரெண்டையும் போடுங்க என்பதை சொல்கிறேன். பஞ்சு திரியும் கடையில் கிடைக்கும், தாமரை தண்டு திரியும் கடையில் கிடைக்கும். ரெண்டையும் வாங்கி இணைச்சி அதை விளக்கில் வந்து போட்டுருங்க. அந்த பன்னெண்டு அகல் விளக்குலையும் இதே மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இப்போ ஃபாலோலாம் பண்ணிட்டீங்க. விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி அந்த நெய்யில் சிறிதளவு சிகரத்தை சேர்த்து விடுங்க. இந்த சிரகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியம். சிரகம் சிரகங்கிறனே என்னன்னு கேட்குறீங்களா? சமையலுக்கு பயன்படுத்தணும்ல அந்த சீரகத்தை தாங்க சொல்கிறேன். சீரகத்தை வந்து நெய்யோடு கலந்து நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது நம்ம கையால் அந்த சீரகம் வந்து எடுத்து ஒன்று ரெண்டு இதை வந்து அந்த நெய்யில் வந்து சேர்த்துடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கை வந்து பன்னிரெண்டையும் ஏற்றணும். ஜீரகமும் நெய்யோடு கலந்து தீபமாக எரியும் போது உங்களுக்கான பாவங்கள் வந்து கரைந்து புண்ணியங்கள் வந்து பெருக தொடங்கும். இதை வந்து பன்னிரெண்டு விளக்குகளில் செய்யும்போது பன்னிரெண்டு கிரகங்களையும் குளிர்ச்சி செய்கிற மாதிரி. இது பௌர்ணமி அன்னைக்கு செய்யும்போது உங்களுக்கு இந்த எளிய தீப பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக உங்களை வாழ தொடங்க வைக்கும். வாழ்க்கை வாழ்வதற்கே என்பதை உங்களுக்கே உணர்த்த வைக்கும். இளம் தம்பதிகள் உங்கள் குடும்பத்தை விரிவாக்க கொள்வது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயங்கரமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஸோ இந்த ஒரு எளிய தீப பரிகாரத்தை மன உகந்து இந்த பௌர்ணமி அன்னைக்கு செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு வந்து ஒரு இதாக இருக்கும். அதாவது நீங்கள் பண்ணும்போதே ஒரு மாதிரி பாசிட்டிவ் வந்து உங்களுக்கு உணர்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் பண்ணுறது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இந்த பரிகாரத்தை நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு எப்போ வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு எந்த டைம் கரெக்டாக இருக்கோ அந்த டைம் சூஸ் பண்ணி எப்போ வேணாலும் பரிகாரத்தை வந்து செய்யலாம். இந்த பரிகாரம் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய ப்ராப்ளங்கள் சால்வ் ஆகும். இதில் கரெக்டாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்கள் ராசி என்ன, உங்கள் ராசி கட்டத்தை கரெக்டாக போட்டுக்கோங்க. அது மட்டும்தான். இந்த கட்டம் போடுறது வந்து உங்கள் கையாலே போடுங்க.
அதே போல் உங்கள் வீட்டு தலைவன் தலைவி பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து தனித்தனியாகவே வந்து பண்ணுங்கள். அவங்கவுங்களுக்கு தனித்தனி ராசியில், அதனால் அவங்கவுங்க தனித்தனியாகவே பண்ணுங்கள். ஸோ பிள்ளைகளுக்கு வந்து படிப்புக்கு பண்ணலாம், பெரியவங்களுக்கு வந்து உடல்நல பிரச்சனை இந்த மாதிரி இருக்கிறது சரியாகிறதுக்கு பண்ணலாம். அப்புறம் கல்யாணமானவங்க எனக்கு குழந்தை வேணும்னு நினச்சி பண்ணலாம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க திருமணம் வேணும்னு பண்ணலாம். ஸோ அவங்கவுங்க அவங்கவுங்களோட விருப்பங்களுக்கு ஏற்ப இந்த பரிகாரத்தை வந்து பண்ணுங்கள், நிச்சயம் நிறைவேறும். இந்த தீப பரிகாரம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நம்பி இந்த வீடியோவை அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த பௌர்ணமியில் இந்த தீப பரிகாரத்தை பற்றி தெரிஞ்சு இந்த தீப பரிகாரத்தை பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ தெரிஞ்சுக்கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.